விழுப்புரத்தில் அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி மற்றும் Global Christian Church of India Synod சார்பாக தமிழகத்தில் நடைபெறும் வாக்காளர் சிறப்பு திருத்த எஸ் ஐ ஆர் பணி நிறுத்த வேண்டும், கிறிஸ்தவ மக்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வழங்க வளர்ச்சி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விழுப்புரம் நகராட்சி திடலில் தமிழகத்தில் நடைபெற்று வரும் வாக்காளர் சிறப்பு திருத்த பணி இ எஸ் ஐ ஆர் உடனடியாக நிறுத்த வேண்டும், கிறிஸ்தவ மக்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி மற்றும் Global Christian Church of India Synod சார்பாக கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி நிறுவனர் தேசிய தலைவர் டாக்டர் வி எஸ் ஐசக் ஐயா தலைமையில் நடைபெற்ற இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் மத்திய மாநில அரசை வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பினர்.
அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி ஜிசி சினாடு சார்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தமிழருடைய வாக்குகளை பறிக்கின்ற நிலைமை இருந்து கொண்டிருக்கிறது. இந்த வாக்காளர் சிறப்பு சீர்திருத்தம் என்ற பெயரிலே தமிழுடைய வாக்கு தமிழருடைய வாக்குகள் எடுக்கப்பட்டு வருகிறது. ஆகையினாலே இந்திய தேர்தல் ஆணையம் கூடுதலாக நாட்களை ஒதுக்க வேண்டும் அல்லது இதை நிறுத்த வேண்டும். இந்திய தேர்தல் ஆணையத்துடைய சர்வாதிகார போக்கை அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி கண்டிக்கிறது. அதே போல கிறிஸ்தவர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும். கிறிஸ்தவர்களும் ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும். கிறிஸ்தவர்களுக்கு உண்டான நிதிகள், சிறுபான்மை நிதிகள் ஒதுக்கப்பட்டும் கூட நானூற்றி எண்பது கோடி ஒதுக்கப்பட்டும் கூட ஐந்து கோடி மட்டுமே செலவழிக்கப்பட்டுள்ளது. மீதி நானூற்றி எழுபத்தஞ்சு கோடி அந்த கிறிஸ் சிறுபான்மை மக்களுக்கு அதை கொடுக்கப்படவில்லை. அதே போல ஆதி திராவிட மக்களுக்கு ஐந்தாயிரம் கோடி ரூபாய் இன்னும் செலவழிக்கப்படாமல் உள்ளது. ஆகையினால தமிழக அரசு உடனடியாக இதை ஆதி திராவிட மக்களுக்கும் சிறுபான்மை கிறிஸ்தவ மக்களுக்கும் இந்த நிதிகளை ஒதுக்கி தர வேண்டும், இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும். கல்லூரிகள், அரசு கல்லூரிகளே ஷிஃப்ட் முறையிலே சரியாக பாடம் நடக்கவில்லை. ஷிஃப்ட் முறையை கேன்சல் செய்ய வேண்டும். அதோடு கூட வாக்காளர் மறுசீர் சீர்திருத்தம் என்ற பெயரில் நடைபெறுகின்ற தமிழர்கள் வாக்குகளை எடுத்து வட இந்தியர்களை இங்கு வாக்குகளை சேர்த்து ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கின்ற நிலைமையை மாற்றி அனைத்து தமிழர்களும் வாக்களிப்பதற்கு இந்திய தேர்தல் ஆணையம் வழிவகை செய்ய வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக, ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.